அந்த காலத்துல பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு. கல்யாணத்தை கூட பண்ணிட்டோம், ஆனா வீடு கட்டுறது பெரிய போராட்டமாகுது.
இருக்குதா? 4 மூட்டைக்கு சிமிட்டி மூட்டா ஏறி எடுத்துடலாமா?
என்ன வேலை, நாய் கம்பத்தாண்ட காலை தூக்குன மாதிரி தூக்குற?
பேபி, இந்த துண்ணம் கரெக்டா பார்த்துட்டானே. அது ஒன்றும் இல்லைடா, டாக்டர் முட்டி வலினால எக்ஸசைஸ் பண்ண சொன்னார்.
அதுக்கு சிமெண்ட் லாரி பிடிச்சி தான் எக்ஸசைஸ் பண்ண சொன்னாரா?
டேய், சிமெண்ட் எப்படி ஒட்டுது அதே மாதிரி எலும்புலாம் ஒட்டும், அதுக்கு தான் இதில் புடிச்சின்னு ஜம்ப் பண்றேன்.
ஓஹோ அப்படியா? சிமெண்ட் ஒரு புடி வாரியா வாயில கொட்டிக்கோ, மொத்தம் கொட்டிக்கோ.
ஓலை ஓலை கருவாடு மாதிரி மூஞ்சி வச்சுக்கின்னு என்ன கலாய்க்கிற நீ?
அப்பா, உன் கூட வெட்டி கதை பேசி நிக்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. நான் அர்ஜென்ட்டா ஆட்டோஸுக்கு போறேன்.
இவன் ஏன் அங்கே போறான்? ஒரு கால் கம்பி கம்பி எடுக்கிறதுக்கு போறானா? துட்டு நிறைய வச்சுக்கிறானா? டேய் பேபி, நில்றா நில்றா, இன்னும் பறக்கிற ரெக்கையை வச்சுன்னு பறக்கிற மாதிரியே.
ஒரு நல்ல காரியமா போறேன், பொருள் வாங்க போறேன். நேற்றுக்கு குறுக்குல வந்துட்டு பாரு ஓனா மாதிரி.
ஏ உழுவு மூஞ்சி, என்ன நல்ல காரியம்? பெத்த புள்ளிக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு போயிடுச்சு இல்லை, நல்ல காரியத்துக்கு போறாராம்.
வேலு, கல்யாணம்னா வீடு கேட்கறான், வீடு இல்லாத எப்படி பொண்ணு கொடுப்பான்? சும்மா புளி மரத்தை அடியில பத்துக்கிறதுக்கு கொடுப்பானா?
ஏய், அப்பனும் புள்ளி மற்ற இடத்துலடா பார்த்துருந்தீங்க, இப்போ என்னமோ ஊடு ஊடுன்ற.
காலத்துக்கு அப்படியே மரத்தை அடியிலே பத்து வந்துருவாங்களா? எங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டிக்க வேணாவா?
வீடு கட்ட போறானா? துட்டு இல்லாத இவ்வளோ நெக்கா பேச மாட்டானே. சரியா, வீடு கட்டணும் நிறைய துட்டு வச்சுக்கிறியா?
இந்த பாரு, துட்டு துட்டு இல்லாம வந்துக்கிறேன் கடை வரைக்கும். இந்த பாரு, எது அது என்னென்ன ரேட்டுன்னு விசாரிக்கிறதுக்கு போறேன்.
டேய் ஆமோடு மூஞ்சிய, சிம்டி கடைக்கு போறேன், உன்னை ஏமாத்திட மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆளை கூப்பிட்டு போனா.
ஏன் ஊர்ல ஒரு 10 பேரை கூட்டம் போட்டா எல்லாம் வயிற்று பிடிச்சவனுங்க கண்ணு வச்சிருவானுங்கய்யா.
டேய் பேபி, அதெல்லாம் விடு. எனக்கு தெரிஞ்ச கடை ஒரு கடைக்குது, அந்த ஓனரும் நானும் ஃப்ரெண்டு, உனக்கு எல்லாமே கம்மியாக தரேன். என்ன சொல்ற?
வேலு, உன்னெல்லாம் நம்ப முடியுமா? எத்தனை இடத்துல இந்த மாதிரி கோத்து விட்டு ஓடிக்கிற என்ன?
நாக்கு பூச்சி மூஞ்சி உஷாராயிட்டானா? டேய், அப்ப இந்த வேலு வேற. இப்ப பார், கோயிலில் போய் கவர் கட்டணும் வந்துட்டேன். யாரையும் ஏமாற்ற மாட்டேன், பொய்யும் சொல்ல மாட்டேன்.
கோயிலன்றான் கவுருன்றான், நம்பலாமா? சரி வேலு, வா, உன் ஃப்ரெண்டு கடைக்கு கூட்டும் போ, ரேட்டெல்லாம் பார்த்து சொல்லு, அப்பதான் வாங்குவேன்.
என்ன இவனுங்க ஜோடி போட்டுன்னு வரானுங்க, மூஞ்சி வாட்டமே சரியில்லையே. யோ, என்ன எந்த அளவுல சுத்திக்கிற? எங்கன்னா வேலை வெட்டிக்கு போவாதா? என்ன நாலு காசு சம்பாதிக்கலாம்ல?
ஆமா, இவர் வேலைக்கு போயிட்டு 4 கையில 4 புடுங்கி போட்டுருவாரு, என் கூட சேர்ந்து கெட்டு போறாராம். அட போமா, கூட்டும் போமா.
ஏ கையா, உன்னை யார் இங்கே வாசிட்டு வந்த? நீ வீட்டை இருக்க வேண்டியதானே?
யோ கையாது சட்டி மிஞ்ச, நான் என் புருஷனான பேசிக்கிறேன், கொஞ்சம் அடங்கு.
ஆமா, நான் சட்டி மூஞ்சி, உனக்கு சந்தனம் மூஞ்சி.
டேய், இது வீட்டு விவகாரம், கொஞ்ச நேரம் நில்லு. ஏய் பேபி, துட்டு நிறைய வச்சுக்கிறேன், வீடு கட்ட போறான், அதுக்கு தான் போறான் சிம்டி கடைக்கு. நீ வேற குறுக்க வந்துட்ட.
யோ, அவனே ஒரு வெத்து வெட்டு, அவன் எங்க எப்படி கட்ட போறான்?
பணம் வச்சுக்கிறான், ஆனால் தான் போறான் அவனா கூட.
சரியா சரியா, அவன் கையில இருக்கிறதெல்லாம் மொத்தமா ஆட்டை போட்டுன்னு வா, வெறும் கை வீசிக்கின்னு வந்துடாது, நான் போறேன்.
என்னம்மா கிளம்பிட்டியா?
பேபி அண்ணா, நீ வீடு கட்டிடுவேன்.
டேய், அதான் சொல்லிட்டேடா, வா. என் முன்னாடி வா சொன்னால்னா அது அப்படியே பழிக்கும்.
ஆ அப்படியா?
ஆமாம்,
சரி சரி, நல்லது. என்னது பல்சிருமா? டேய், முந்தா நேரத்து கூட நீ பாடியில போவோன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுது மண்ணெல்லாம் வீசிச்ச, அப்ப பல்சிருமா?
அது அப்போ, இது இப்போ.
ஆ, சரி சரி வா போலாம்.
26, 27, 28, 29, 30, 30.
டேய் அம்மாச, கம்பிலாம் கரெக்டா என்றியா?
முதலாளி நான் எந்த இருக்கட்டும், நீங்க எப்ப கம்பி என்ன போறீங்க? உங்களை ரொம்ப நாளா கம்பி என்ன வைக்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை.
என்னடா சொல்ற, கம்பி என்ன வைக்க போறியா?
முதலாளி நாளையில இருந்து நான் 4 நாள் லீவு, நீங்க தான் கம்பி அள்ளணும், அதை தான் சொன்னேன்.
4 நாள் லீவா? யாரை கேட்டு நீ 4 நாள் லீவ் போடுற?
அதை உக்காந்துக்கிறாரு போன மாதிரி உங்க நைனா, அவர்கிட்ட சொல்லிட்டு தான் லீவ் போடுறேன்.
இப்படியே லீவ் கொடுத்தா கடை விளங்கிடும். நைனா, இந்த வெயிட் எல்லாம் யார் தூக்குவா? அடிக்கடி அவனுக்கு லீவ் கொடுத்துங்கிற, வெயிட் கேட்ட தூக்கி நீ பொட்டுன்னு போட்டுனா யார் பதில் சொல்றது?
என்னப்பா சொல்ற? கேக்கல.
கேட்டாலும் கேட்காத கேனை மாரி இருக்கிறவர் தான் முதலாளி. நீங்கள்லாம் இருக்கிறீங்களா, அது என்ன இது என்னன்னு எப்ப பார்த்தாலும் என் உயிரை எடுத்துட்டே இருக்கிறீங்க.
டேய் பணங்க முஞ்சி, என்ன நக்கலா பேசிங்கிற? ஓனர்ன்ற மரியாதை இல்லையா? இது மாதிரி பண்ணியிருந்தேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
எங்க தூக்கி பாரு, நீ போற போக்குல பொய் கணக்கு எழுதி ஆட்டி போட்டு திங்கிறல்ல, அதெல்லாம் உங்க அப்பங்க அதுல போட்டு விட்டுருவேன்.
திருட்டு முஞ்சி உஷாரா நோட் பண்ணிக்குது பத்தியா? வாமா சார், டீ குடிக்கலாம் வா, பண்ணு வாங்கி தரேன் வா.
வேணாம் வேணாம், நீங்களே போய் டீ குடிங்க, நான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
சார் கடையை பார்த்துக்க வரேன்.
ஆமா, கடை பூரா தங்கம் வெள்ளி வைரம் எல்லாம் கொட்டி வச்சுக்கிறீங்க, இதுக்கு நான் காவல். இருக்கிறது 4 இரும்பு, அதுக்கு உங்க அப்பா ராப்பகலா சேர் போட்டு காவலுக்கு இருக்கிறான், எங்க தூக்க விடுறீங்க?
டேய் அமாச, கம்மி மேலாண்ட உக்காந்துக்கிற, ஏந்திரா.
ஏ மூளைப்பத்திரம் மூஞ்சி, நீ உக்காந்து உக்காந்து அந்த சேரே இட்டு போச்சு, நான் இந்த கம்பியில உட்கார கூடாதா? மூஞ்ச பாரு, தேஞ்சு போன 4 நாள் மாரி.
டே பேபி, இங்க பார், சுத்தமான கடை, கம்பிலாம் வந்து கனகனமாக இருக்கும், சிமெண்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வெளியே அதுக்கேற்ற வேலை நான் பேசிக்குவேன்.
முதலாளி குரலி வித்துக்காரன் குரங்கு இழுத்துன்னு வந்துக்கிறான், என்னன்னு பாருங்க.
என்னப்பா அந்த பையன் நம்மள குரங்குன்றா?
நம்மளே இல்லை உன்னை. ஏண்டா நாலு இடத்துக்கு போகிறதுக்கு சேவிங் பண்ணி வரணும் இல்லை, குரங்கு மூஞ்சி மாதிரி வச்சுன்னு வந்தா சொல்கிறான்.
டேய் குரங்கு இல்லடா, அது மனுஷங்கடா, உள்ள வர சொல்ற.
மனுஷங்க தானா? என்னப்பா வேலை எதனா இருக்கான்னு கேட்கலான்னு வந்தீங்களா? ஏன் ஒரு ஆளுக்கே வேலை இல்லை, நீங்களாம் கிளம்புங்க.
ஏ உடும்பு மூஞ்சிய தடா பட, நான் ஓனரை பார்க்க போகிறேன்.
ஓனரே வேலை இல்லாம தான் உட்காந்துருக்கான், நீ அவன்கிட்ட வேலை கேட்க போறீங்களா? போங்க.
ஏய் பேபி, ஓனர் ஒரு மென்டலு, இங்கேயே நில்லு, நான் பேசிட்டு வரேன்.
மென்டலா? நல்லா தானே உட்காந்துக்கிறாரு மனுஷன்.
டேய் அப்படிதான் உட்காந்துருப்பான், திடீர்னு பாஞ்சிடும்.
பாஞ்சிருவானா? வேலு நான் இங்கே நிக்கிறேன், நீ போய் ரேட்டு பார்த்து பேசிட்டு வா.
டேய் அப்படி போ. வணக்கம் சார்.
பாபா என்னப்பா வேலு, என்ன விஷயமா வந்துக்கிற?
சார், வீடு கட்டுறதுக்கு கம்பி ஜல்லி சிமெண்ட்லாம் எடுக்கலான்னு இருக்கிறேன்.
நம்ம கடையை பத்தி தான் நல்லா தெரியுமாப்பா, எல்லாம் தரமா இருக்கும்.
நம்ம கடையை பற்றி எனக்கு தெரியும், ஜனத்துங்களுக்கு தெரியுமே. ஆனால் ஒரு விஷயம் ஒண்ணுக்குது சார்.
என்னப்பா, என்ன விஷயம்?
அதை நிற்கிறேன் பாரு பேபி, அவனுக்கு தான் வீடு கட்ட போகிறோம். கம்பி சிமெண்ட்டு எல்லாமே.
என்னப்பா கம்மி பண்ணி தருவா?
ஆஹா, எக்ஸ்ட்ரா போடு,
என்னப்பா எக்ஸ்ட்ரா போட சொல்ற?
என்ன ரேட்டு போடு, ஆனால் 10% எக்ஸ்ட்ரா போடு. அந்த 10% எடுத்து கொடுத்துரு, மீதி நீ ஏற்றுக்கோ.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்பா, பேரு கட்டுடும்பா.
சார் பேரு கட்டு போடுமா, துட்டு ஓணும் இல்லை, இந்த கிராய்க்கு மாதிரி இன்னொரு கிராய்க்குது வீட்டுன்னு வருவேன். இதே மாதிரி போட்டு அனுப்ப உனக்கு துட்டு வந்தது இல்லை.
அப்படியா?
ஆமா சார், இப்படியே உட்காந்தா காசு வராது சார். இதே மாதிரி பண்ணாதான் காசு வரும்.
வேணப்பா வேணப்பா, கடைக்குன்னு ஒரு பேர் இருக்குது. நீ கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு.
இவன் என்ன மென்டல, நான் முதல்ல ஊன் தலையாட்டின்னு இப்படி வனவனான்றானா?
நீ கிளம்பு கிளம்புப்பா, நீ கிளம்பு கிளம்பு. ஏ அம்மாச, அந்த ஆளை அனுப்பிச்சு விடு.
யோ, அதான் ஓனர் கிளம்பி சொல்லிட்டாருல, அப்புறம் ஏன் செக்கு மாதிரி மாதிரி பாத்துட்டு இருக்கிறா? போயா.
டேய், என்னடா ஒரு பழகி தெரியாத ஆளாக்குறாரு.
ஆமா, பழகி தெரியாத ஆள் தான். உனக்கு எப்படியா தெரிஞ்சது?
டேய், கம்பி சாமான் மேல கமிஷன் வச்சு பேசினா இருந்தாலும் போ போன்றான்.
ஓ, கமிஷன் கேராக்கியா நீ? அதுக்கு பெரிய ஓனர் செட் ஆக மாட்டாரு, சின்ன ஓனர் தான் வந்துட்டா இருப்பாரு.
என்ன ஓனர் வேற கிளம்பிட்டான். இவன் அடிமாட்டு ரேட்டு கேட்கறானா, அதனால தான் அந்த ஆள் கோச்சின்னு கிளம்பிடுறானா. எப்பா கொஞ்சம் உஷாரா இருக்கணும் போல.
என்னடா அம்மாவாசை வெளியே பிச்சைக்காரன் உட்காந்துக்கிறான், ஒரு ரூபா போட்டு அனுப்பு தானே.
முதல்ல அந்த பிச்சைக்காரனை விடுங்க, இந்த பைத்தியக்காரனை பாருங்க, உங்களுக்கு ஏற்ற கேராக்கி தான். யோ, இந்த பகரா முகம் தான் ஓனரு, உனக்கு ஏற்ற சரியான ஆளு.
என்னடா அம்மாசா, என்ன விஷயம்? என்னப்பா என்னையா அங்கிருந்து இங்க தள்ளின்னு வர?
வா அப்படி தனியா. அதை வெளியே ஒருத்தன் உட்காந்துக்கிறான்ல.
ஆமா பிச்சைக்காரன் 10 ரூபா போட சொல்லுவா.
இல்ல, அவன் தான் கம்பி சிமிட்டி எல்லாமே எடுக்க போறவன்.
எடுத்துங்க, கடை பத்தி தான் தெரியல, பொருள் எல்லாம் தரமா இருக்கும். எப்ப எடுக்க போறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் இருந்தாலும் நான் இட்டுன்னு வந்தேன்.
சரி அப்புறம் சொல்லுங்க.
கம்பி ஜெல்லி சிமிட்டி எல்லாத்துக்கும் நீ போற ரேட்டை போட்டுக்கோ, 10% எனக்கு எக்ஸ்ட்ரா போட்டு.
என்னையா எல்லாரும் 1000 500 தான் கேட்பாங்க கமிஷனு, நீ நம்ம 10% கேக்குற? கண்டுபிடிச்ச போறேன் இருந்தாலும்.
அதை நான் பாத்துக்கிறேன், நான் சொல்ற மாதிரி நீ பில்ல போடு.
காசு கரெக்டா குடுத்துருவீங்கல்ல?
கரெக்டா.
சரி நான் பில்ல போட்டு நான் பையனை கூப்பிட்டா?
இப்பவே நான் கூப்பிடு.
அம்மா சார் அங்க
என்ன முதலாளி, தேறிச்சா?
தேறிச்சு தேறிச்சு. வெளியே ஒரு சாரு இருப்பா பேர் கூட்டா.
சாரா? யாரு அந்த தூண்ல சாஞ்சிட்டு துண்டி பிடி அடிக்கிறான் அவன் தானே?
சார் அப்படி சொல்லாரு, அப்படா கூட்டணுடா.
சார், அந்த துண்டு பிடி அணைச்சு அப்படியே பாக்கெட்ல வச்சுங்க. வாங்க, ஓனர் கூப்பிட்டாரு.
என்னது ஓனர் கூப்பிட்டாரு? அவர் தான் வெளியே போட்டாராப்பா.
யோ, அது பெரிய ஓனர் பப்ஸ் வாயன், இது சின்ன ஓனர் பக்கரா வாயன். சீக்கிரம் ஏஞ்சி வாயா.
ஓ சரி சரி.
டேய் பேபி, நீ ஒரு வீடு தான் கட்டணும்னு நினைச்சிட்டு அந்த ரெண்டு வீடு கட்டுற மாதிரி கம்பி பேசி அடிச்சிட்டேன்.
என்னது ரெண்டு வீடு கட்டுற மாதிரி கம்மி பேசிட்டியா? என்கிட்ட அந்த அளவுக்கு இடம் இல்லையா?
டேய் மென்டலே, ஒரு வீடு கட்டினா இன்னொரு வீடு மேலேயே கட்டு, அது என்னத்துக்கு இடம்?
ஒரு வீடு பையனுக்கு குத்திட்டு மேல கட்டுற வீட்டுக்கு மோர் கறி கூட்டுன்னு போட வேண்டியதுதான். ஜாலி.
சார் என்ன காக்கா வலிப்பு வந்துச்சா? அந்த இரும்புல கை வைங்க.
காக்கா வெளிப்பு இல்லடா, போகல் வெளிப்பு.
இந்த மண்டைக்குள்ளார இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குதா?
பேபி, நான் சொல்ல, அவங்க அப்பாவும் நானும் ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால தான் இந்த வேலை.
என்னமோ க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, உன்னை கைத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா வெளியே போன்னு சொன்னாலே.
ஏ பேபி, இதெல்லாம் சகஜம்டா, சண்டை போட்டுக்கும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆள் கட்டி கட்டி சாப்பிடுவோம். அப்ப என்ன பண்ணுவ?
நீ யாரு கூட வேணாலும் கட்டிங்க சாப்பிடு, எனக்கு காரியம் ஆனா சரிதான்.
நான் அம்மா சார், சார் என்ன வேணும்னு சொல்றாரு நோட் பண்ணு.
ஏ பேபி, உனக்கு என்னென்ன வேணுமோ சொல்லிடு, அப்புறம் இது இல்ல அது இல்லைன்னா சொல்லக்கூடாது. அப்புறம் வந்தா ரேட்டு கம்மியா கொடுக்க மாட்டாங்க.
16 mm 15 ராடு எவ்வளவு பாச்சு?
14,500 ஆகுதியா?
பேபி 5500 ரூபாய்.
அவரே 14,500 தான் சொன்னாரு, நீ 5,500 சொல்ற, அவரு கம்மியா சொல்றாரு ஓனரு.
ஏய் அது போன மாசத்து ரேட்டுடா, அது இந்த மாசத்து ரேட்டு தான் நீ இப்போ கொடுக்கணும்.
இல்லையா, பையன் 14,500 தான் எழுதிக்கிறான் பில்லுல கூட.
டேய் அது மறந்துட்டு எழுதிட்டு இருக்கிறான்டா. டேய் இன்னைக்கு ரேட்டு போடு.
இவனை ஏத்தி விட்டுருவான் போல, இவனை நம்பி நம்ப வந்திருக்கிறான்.
ஏய் இந்த மாசம் ரேட்டு போட மாட்டே நீ?
நீங்க தான் சொன்னீங்க 14,500, அதான் போட்டேன்.
நான் 1000 டென்ஷன்ல இருப்பேன், மாத்தி சொல்றேன். நீ இங்கே தானே இருக்கிற, கரெக்டா போடு. போட்டாம்பா. அடுத்து சொல்லு சார்.
10 mm ஒரு 25 ராடு என்னப்பா ரேட் ஆச்சு?
15.
இரு. டேய் உனக்கு அப்பப்போ பில்லு சொல்லியிருப்பாங்க, மொத்தம் சொல்லிட்டு பிறகு ஒரே போடுவாங்க பில்லு. அவருக்கு வேற வேலை இல்ல, ஒண்ணு ஒன்றுத்துக்கும் எழுதிருப்பாங்க. ஏய் ஓனா மொழிய போடு 16,000.
16.
ஏம்பா அவரே 5 தானே ஆரம்பிச்சாரு, நீ 16ன்ற?
டேய் அந்த கம்பி வர இந்த கம்பி வர ஏன்டா இப்படி போராட்டம் பண்ற? உன்னை இட்டாந்தே இருக்கக்கூடாதா கடைக்கு.
முதல்ல உன்னை இட்டுன்னு வந்துடக்கூடாதா கடைக்கு, இதோட கிளம்பி வேண்டியதுதான்.
இருடா, உன்னை சிம்டி முட்டை எடுக்கல, இந்த கம்பி எடுக்கல, சிறு கம்பி எடுக்கல.
இந்த பாரு வேலு, நீ ஏன் ஏத்தி விடுற மாதிரி தான் தெரிஞ்சு எனக்கு. இந்த பாரு இன்னைக்கு வேணாம், நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து நான் பாத்துக்கிறேன்.
பேபி இன்னைக்கு ரேட்டு இது, நாளைக்கு ரேட்டு வேற, இன்னொரு நாளைக்கு வந்தா ரேட்டு ஏறினே போகுது தங்க மாதிரி.
ஏம்பா மொத்தம் எவ்வளவுப்பா ஆச்சு?
பொருள் 1 லட்சம், கமிஷன் 50,000, மொத்தம் 1.5 லட்சம் ஆச்சு.
கமிஷனா? வேலு என்னது இது?
ஐயோ ஓனா கொஞ்சம் கூத்து விட்டானே.
யோ அது கமிஷன் இல்லையா, எம்சாண்டு. ஒழுங்கா பாத்து ஏத்த மாட்டியாடா? எம்சாண்டு போற 50,000.
முதலாளி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு முதலாளி. எம்சாண்ட் எழுதுறது பதிலாக கமிஷன் எழுதிட்டேன்.
நீ ஈஸியா சொல்லிட்டு கொதறி போச்சுன்னு அவன் என்ன தப்பா நினைக்க மாட்டான். நாலு முக்கில என்ன கூப்பிடுவானா அவன்?
சார் நீங்க கோவப்படாதீங்க, புது பையன் ஏதோ தெரியாம போட்டான். ஏய் சார் கிட்ட 1.5 லட்ச ரூபா காசு வாங்கி மெட்டீரியல் அனுப்பிச்சுடு. முதல்ல பில்லை கொடு.
சார் இந்தாங்க sir bill. Sorry sir. Sir துண்டு பிடி பக்கத்தில் வச்சிடாதீங்க, பிடிச்சி எரிஞ்சிட போகுது.
டேய் நெருப்பு அணைச்சி தானே வச்சுக்கிறேன். மொத்தத்தை இதுலயே தான் முடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்ப பேஸ்மெண்ட் அளவுக்கு தான் வந்துக்குது. இந்தாப்பா புடிப்பா.
1.5 லட்சம் கரெக்டாகுதா?
கரெக்டா இருக்குதுப்பா.
3 லட்ச ரூபாய் பொருள் 1.5 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துருந்தா எனக்கு எதுனா முதல்ல துட்டு கொடு, எனக்கு எதுனா கமிஷன் கொடுத்தாகணும். போடா நான் அட்ரஸ் கொடுத்துட்டு வரேன். இவன் அப்படியே திருட மொய் மாதிரி முழிக்கிறான். சார் கமிஷன் கொடுங்க சார்.
யாருக்கிட்டையும் சொல்லாத, இது போல நிறைய கஸ்டமர் கூட்டுன்னு வா.
அதான் என் வேலை. நான் இதே மாதிரி கூப்பிட்டு எனக்கு வெட்டிட்டு கமிஷன்.
அப்பா அநியாயத்துக்கு நல்லவனாகிறான், இவன் அநியாயத்துக்கு அயோக்கியனாகிறானே.
பொருள் தரேன்டா, அதனால நம்ம கடைக்கு தேடி வராங்க. போய் கம்பி என்ன போ.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.